இங்க இருங்க பச்சை பிள்ளையா இருக்காத எல்லா இடத்துலயுமே சொல்லாதீங்கயா சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா அப்படி வீடியோ எடுத்து தெரியாம எடுத்து தேர்தல் ஆணையம் சொல்லி விட்டுருவாங்க அப்புறம் கத்தி ஒன்னு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு தெரியுமா நாம என்ன விட்டுருவாங்க அங்க போய் ஒன்று ரெண்டு படிக்க விட்டுருவாங்க அதனால சத்தம் பண்ணாம பாக்கெட் பாக்கிட்ட பேசாம இருந்துக்க நான் வாங்க சொல்லல ஏன் வாங்குறது வாங்காது ஓ ஆல்ரெடி வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்க ஆருக்கும் தெரியாம ஓட்ட நம்மளுக்கு போட்டு விட்டுருக்கேன் சரியா சூரியன்

ஆயிரூபா தப்புட்டேன்னு சொல்லிடுங்க ஆயிரம் ரூபாய் லஞ்சம் இனிமேல வாங்க மாட்டேன் போடுறேன் ரைட் நன்றி ஆயிரம் ரூபாய் உண்மை உண்மை ஆயிரம் ரூபாய் லஞ்சம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவன் கொள்ளையடிக்கிறான் அதானே உண்மை நல்ல மனுஷன் உண்மையில நல்ல மனுஷன் பாத்ததுலயே இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நல்ல மனுஷன் ஐயா போயிட்டு வர ஓட்டு கேட்க

அது ரூட்ல சொன்ன இன்னும் இல்ல ஒரு என்ன சொல்லு